பீயை ஒன்றும் துண்ணலடா நான். பீல ரோட்ல நான் பேண்டது இல்லை அர்த்தம் பேண்டதுனா தின்னல. ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பேசுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போடுற கமெண்ட் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஓகே, ஈட் க்ளீன்னா என்னன்றது அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிட்டா செத்துருவேன், அதை சாப்பிட்டா இதுவாயிடும், இதை சாப்பிட்டா சிக்ஸ் பேக் வரும் அப்படி சொன்னா ஆன்னு பார்ப்பீங்க. ஓகே, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டது செரிச்சது போக ஒர்க் அவுட் பண்ணி சரிச்சு விட்டு ஃபிட்டாக இருன்னா கேவலமாக பார்ப்பீங்க. அத்தோ கடை ஏன் விற்கிறாங்க? அவங்களுக்கு லாபம் வேணாமா? அப்படி அவன் விற்கிறத வாங்கி நிறைய பேர் செத்துருந்தாங்கன்னா அந்த கடையை மூடிருப்பாங்கடா நேரத்துக்கு. அவனுக்கும் அந்த பொழப்பு. உண்மையாவே சொல்றேன், அத்தோ கடை வச்சுக்கிறவங்களுக்குலாம் இன்ஸ்டாகிராம் நோண்ட தெரியாது. இல்லைன்னா நீங்க கமெண்ட் போறதை பார்த்துல அவனுக்கு நீங்க கடைக்கு போனா துரத்தி விட்டுருவானுங்க உங்களை. அத்தோ வாஃபல் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சொல்றீங்களே, வாங்கி துண்ணுவீங்க நீங்களும். சும்மா வந்து அப்படியே நல்ல மாதிரி கமெண்ட் பண்றது. இதுல வேற இன்னொருத்தனை டேக் பண்ணி இதை பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவனுக்கும் தெரியும். ஓகே, உழைக்கிறதே தின்றதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்ன சொன்னாலும் நான் பண்றதை பண்ண தான் போறேன். என்னுடைய சாவு மேல இருக்கிறவரோட கையில. என்னைக்கு சாவுனா அன்னைக்கு சாவேன். ஒருவேளை இந்த மாதிரி தின்னு இந்த மாதிரி கண்டதையும் நான் உங்களுக்கு ப்ரமோட் பண்ணி உங்களை நான் அழிச்சேன்னா என்ன கடவுள் சும்மா ஒரு மாதிரி சீக்கிரமா எடுத்து பாடுறா. ஓகேவா? ஆனஸ்டா ரிவ்யூ கொடுக்குறேன், செத்து போயிடுவேன்டா. ஓகேவா? Don't worry, கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி கமெண்ட் போட்டு காலத்தை வேஸ்ட் பண்றதை விட்டு உழைக்கிற காசுல பிடிச்சதை சாப்பிட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஆரோக்கியமா உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. I love my body, I love to work out every day. Okay, 365 days work out சேலஞ்சுன்னு move பண்ணிட்டு இருக்கேன். 162 நாள், ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கல, அவருக்கு தெரியும். ஓகே, நான் மற்றவனுக்காக ஒர்க் அவுட் பண்ணல, எனக்காக ஒர்க் அவுட் பண்றேன். I push myself, I love myself, I love my body. Okay, நீங்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து மக்களும் பண்ணட்டும், எல்லாரும் ஃபிட்டாக இருக்கட்டும். ஏன்னு பார்க்கறதுக்கு ஒன்றும் போடல. நான் ஒர்க் அவுட் பண்றேன், என்னை பார்த்து நீங்கள் வேகணும்னு தேவையே கிடையாது. ஓகே, நான் உழைச்சா தான் எனக்கு சோறு. ஆனஸ்டாக சொல்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன், இந்த மாதிரி கமெண்ட் போடுறதை விட்டு அத்தோ கடை, வாஃபல் கடை, ஃபுட் பிளாகர்ஸ் இருக்காங்க தெரியுமா? என் தம்பி கூட ஒருத்தன் ஃபுட் பிளாகர் தான். ஃபுட் பிளாகர்ஸ் போய் சாப்பிட்டு போடுவாங்க. நீங்கள் உஷாரா நிறைய ஃபுட் பிளாகர். என் தம்பி என்ன போனால் நல்லா ஃபுட் அதெல்லாம் போடுவான். போட்டு ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டாக இருப்பான். சாப்பிட்றவங்க அவங்க ப்ரமோட் பண்ணால் அவங்கள எதுவும் சொல்ல மாட்டீங்க, don't promote junk food அப்படின்லாம். அவங்க போட்டால் அதுக்காக நானும் ஃபுட் பிளாகரா? நான் எந்த பிளாகரும் கிடையாது. இன்ஸ்டாகிராம் என் அக்கௌண்ட்டு. ஓகே, நான் சரக்கடின்னு சொல்லல. ஓகேவா? சரக்கடிங்கிறான்னு சொல்ல, கஞ்சா வாங்கி போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு சொல்லி தப்பான வழியில ப்ரமோட் பண்ணல. துண்ணுங்க பிடிச்சதை ஒர்க் அவுட் பண்ணி சரிச்சது பக்கம் மீதி இருக்கிறத சரிங்கன்னு நான் சொல்கிறேன். முஞ்சா பண்ணு, இல்லைன்னா இதே மாதிரி கமெண்ட் பண்ணு, கண்டுக்கவே மாட்டேன். ஓகே, ஏன் தெரியுமா? நீ போடுற கமெண்ட்டை பார்த்து 10 பேர்ல ஓ இவர் பண்றது தப்பா நினச்சிப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் இதை பேசுறேன், உனக்காக கிடையாது. இன்னும் பச்சை பச்சாவும் பேச தெரியும், பட் I'm totally வேற மாறிட்டேன். பட் வேணாம், நல்லா இருக்கேன். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருச்சு. அந்த வாழ்க்கையை நான் பார்த்துருக்கேன். புரியுதா? படம் டைலாக்காக இருந்தாலும் உண்மையாகவே அது என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. மூட்டு போகலான்னு இருக்கிறேன். நீங்களும் போட்டுனே இருங்க, ஒரு நாள் நீங்களே மூட்டுருவீங்க. உங்களை யாருன்னா நீங்கள் கமெண்ட் போடுறோம் எல்லாமே ஃபேக் அக்கௌண்ட்டு, பாட் ஐடியா தான் இருக்கிறீங்களா? 19 வயசு வாண்டு அதெல்லாம் வந்து வாடா போடான்னு என்ன பண்றது? தமிழ் கலாச்சாரம் அப்படி அப்ராட் கல்ச்சராம் பேர் சொல்லி கூப்பிடுறது, வாடா போடா மரியாதை ப்ரோ, மயிறு ப்ரோ, வயசுக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி தான் தமிழ் கலாச்சாரம். முடிஞ்சா அப்படி பழகுங்க, கூப்பிட்டு நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில. கொஞ்சம் பெரிய ஆளாவல்ல, அப்போ ஒன்று ஒருத்தன் டேய் வாடா இங்க என்ன ப்ரோ அப்படின்னு வாழ, அப்போ புரியும். ஷிட்டை பத்தி பேச வந்து தேவையில்லாத ஷிட்டை பேசினுக்கிறேன்.
தேவையில்லாத வேலை வேணாம். கதையில் கரெக்டாக இருங்க, சாப்பிடுங்க, புடிச்சதை சாப்பிடுங்க, என்ன புடிச்சதோ சாப்பிடுங்க, ஓகேவா? நீ என்னதான் குறை சொன்னாலும் விற்கிறவங்க வித்துருந்தா அத்தோ கடையும் சரி, வாஃபுல் கடையும் சரி, அவன் பிஸ்னஸ் ப்ராஃபிட் பார்த்து தான் இருப்பான், சாப்பிட்றவனும் சாப்பிட்டு தான் இருப்பான். நீ கமெண்ட் போற நீயும் திருட்டுத்தனமா போய் சாப்பிட தான் செய்வேன், புரியுதா? கண்டிப்பா போய் சாப்பிடுவேன். குண்டிங் வந்து என்னைக்கும் கமெண்ட் போட்டு என்னையும் சாவடிப்பேன். ஆனால் நான் கண்டுக்கவே மாட்டேன், நாளைக்கும் போய் சாப்பிட தான் போறேன். ஓகே, இது நல்லா பிலால் நைட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டேன், ஒன் பட்டர் ஜாம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் காலைல ப்ரோட்டீன் ஷேக் குடித்தேன், தென் மத்தியானமும் சாப்பிட்டேன், நைட்டு வந்து சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டேன், வெளியே தான் சாப்பிட்டேன். எல்லா நாளும் வெளியே சாப்பிட்றது இல்லை, மேக்ஸிமம் வீட்டில் தான் சோறு தட்டு சோறு சாப்பிடுவேன், அதையும் பார்த்துருப்பீங்க. பிடிச்சதை சாப்பிடுவேன், செரிச்சது போக சரிப்பேன். இதாண்டா கான்செப்ட். முஞ்சா ஃபாலோ பண்ண முடியலன்னா மூட்டு போ, ஆள் தான். ஓகேவா? இன்னும் இதோட பயங்கரமாக பேசுவேன், பேசின்னு தான் இருந்தேன். ஆனால் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கேன். பட் என்னால் முடியும். கமெண்ட் போடுற உன்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நீ இல்லை, யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. மேலே இருக்கிறவர் சொன்னால் நானே நிறுத்திடுவேன். ஓகேவா? நீ பண்ணுறது தப்புடான், தப்பு பண்ணால் தெரியும், தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சுட்டே இருப்பேன். இந்த மாதிரி 365 நாளில் 162 நாள் வரைக்கும் வந்திருக்க மாட்டேன். ஓகே, இன்னமும் போவேன். 365 இல்லை, சாவுறதுக்கு இன்னொரு 10,000 நாள் இருந்தாலும் சரிப்பேன், செரிப்பேன், செரிச்சது போக மீதி இருக்க சரிப்பேன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், முடிஞ்ச வரைக்கும் மோதுவேன், முட்டுவேன், மூச்சை போடுவேன்டா. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லடா. என் ஆதங்க பேச்சு நல்லா ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு உங்களை என்னை லவ் பண்றவங்களுக்காக இந்த பேச்சு இல்லை. ஓகே, லவ் பண்றவங்க ஆல்வேஸ் லவ் பண்ணிட்டே இருக்கேன், உங்களுக்காக என்றைக்குமே நான் போட்டு தான் இருப்பேன். ஒரு சில ஷிட்காக இந்த ஷிட் மாதிரி பேசிட்டேன், எதாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. வந்து ப்ரோ இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, காட் பிளஸ் you, கடவுள் பார்த்து பாரு அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ இது ஒரு சிலவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். Pray for me, pray for my health. நானும் உங்களுக்காக தொடர்ந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி வீடியோ போட்டு உங்களையும் மோட்டிவேட் பண்ணுறேன். So are all interested, please try to do every day in your work out routine or healthy life style. Keep moving. Okay, புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னா கமெண்ட்ல ஒரு டபுள் தம்ஸ் அப் போட்டுருங்க. அப்போ தான் வீடியோ எவ்வளோ தூரம் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபைனலி வேறு எதுவும் சொல்றதுக்கு இல்லை. 365 days work out சேலஞ்சில் 162, 24th Monday Mathi day, Monday training myself training சூப்பரான ட்ரைனிங் முடிச்சிட்டேன். மஸ்ட் அந்த வீடியோ போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க, வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு நம்புறேன். இவ்வளோண்டு ஸ்பேஸில் தரமாக ஒரு முழு பாடியை செதுக்க முடியுமானா செரிச்சது போக மீதியை சரிச்சு விட்ருக்கேன். ட்ரை your self always. என்றும் உங்கள் காதலன் coach Mathi fit Tamizha. Love you, love you, love you, 3 love you வாங்கிக்கோங்க.